மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. சட்டமன்றத்தில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்படும் மசோதாவை குடியரசுத் தலைவரின் பரிந்துரைக்கு அனுப்ப ஆளுநருக்கு அதிகாரம் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது.
சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிக்காமல் இருப்பதாக கூறி தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயித்தது. மேலும் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி மசோதாக்களுக்கு ஒப்புதலும் வழங்கியது. இது தொடர்பான விரிவான ஆலோசனை வழங்குமாறு குடியரசுத் தலைவர் Droupadi Murmu பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்தார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு பதிலளித்துள்ளது. அதன்படி இந்திய அரசியல் சாசனத்தின் இருநூறாவது பிரிவின் கீழ் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநருக்கு இருக்கக்கூடிய விருப்ப தேர்வுகள் என்னென்ன என்ற கேள்விக்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தல், குடியரசு தலைவருக்கு அனுப்புதல் அல்லது மறுபரிசீலனை செய்யக்கோரி சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்புதல் ஆகிய மூன்று வாய்ப்புகள் மட்டுமே ஆளுநருக்கு இருப்பதாக உச்சநீதிமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் போடுவதற்கு உரிமை இல்லை என்று கூறிய உச்சநீதிமன்றம் அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று கருத்து தெரிவித்தது. மசோதாக்கள் மீது தனது விருப்ப தேர்வுகளை ஆளுநர் பயன்படுத்தும் போது அரசின் ஆலோசனைகளுக்கு அவர் கட்டுப்பட தேவையில்லை என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. அதே சமயம் ஒரு மாநிலத்தில் ஆளுநர், அரசு என இரண்டு அதிகார அமைப்புகள் இருக்க முடியாது என்று தெளிவுபடுத்திய உச்சநீதிமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் அமைச்சரவையும் தான் முதன்மையான அதிகார அமைப்பாக இருக்க முடியும் என்றும் கூறியது. ஆளுநர் தனது அரசியலமைப்பு ரீதியான விருப்ப அதிகாரத்தை பயன்படுத்துவது நீதி விசாரணைக்கு உட்பட்டது அல்ல என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிப்பது ஜனநாயக மற்றும் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்று அரசியல் சாசன அமர்வு விளக்கம் அளித்துள்ளது. அதே சமயத்தில் காரணமின்றி நீண்ட காலத்திற்கு மசோதா மீது முடிவெடுக்காவிட்டால் மாநில அரசுகள் நீதிமன்றங்களை நாடலாம் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் அதிகாரங்களை நீதிமன்றம் எடுப்பதும் ஜனநாயக கோட்பாடுகளுக்கு எதிரானது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். எனவே மாநில சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டம் ஆளுநரின் ஒப்புதல் இல்லாவிட்டால் நடைமுறையில் உள்ள சட்டமாக கருதப்படாது என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்று நாற்பத்தி இரண்டின் கீழ் உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க பயன்படுத்த முடியாது என்று நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் ஒரு மசோதா சட்டமாக மாறும்போது மட்டுமே நீதித்துறை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும் நீதிபதிகள் தெளிவுபடுத்தினர். எனவே தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவு அரசியல் அமைப்பிற்கு எதிரானது என்றும் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. இதனிடையே சட்டமன்றத்தில் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்படும் மசோதாவை குடியரசுத் தலைவரின் பரிந்துரைக்கு அனுப்ப ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இரண்டாவது முறையாக பேரவையில் நிறைவேற்றப்படும் மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தர வேண்டும் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாமே தவிர திருப்பி அனுப்ப அதிகாரம் இல்லை என்றும் கூறியுள்ளது.